இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
சக்தி ஸ்தலங்களில் பிரசித்தி பெற்ற Samayapuram மாரியம்மன் கோவிலுக்கு தினமும் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். உலக நன்மைக்காகவும் பக்தர்களின் நலனுக்காகவும் Samayapuram மாரியம்மன் நேற்று முதல் பச்சை பட்டினி விரதம் தொடங்கியுள்ளார். பங்குனி கடைசி ஞாயிற்றுக்கிழமை வரை இருபத்தெட்டு நாட்கள் அம்மன் விரதம் இருப்பார். இதனால் தினமும் அம்மனுக்கு சிறப்பு பூஜை நடக்கிறது. இன்று அதிகாலை ஐந்து நாற்பது மணியளவில் உற்சவர் அம்மனுக்கு கோவில் குருக்கள் குருவாயூரப்பன், நாகநாதன் இருவரும் பூஜை செய்து தீபாராதனை காட்டினர். அப்போது உற்சவர் அம்மனுக்கு மேலே அமைக்கப்பட்டிருந்த வெட்டிவேர் பந்தலில் எதிர்பாராத விதமாக தீப்பற்றியது. இரண்டு குருக்களும் தீயை அணைக்க முயன்றபோது இருவரது கை, தலை, உடம்பில் தீக்காயம் ஏற்பட்டது. அவர்கள் Samayapuram அடுத்த இருங்கலூரில் உள்ள தனியார் மருத்துவக் கல்லூரியில் சேர்க்கப்பட்டனர். அங்கு முதலுதவி அளிக்கப்பட்ட பிறகு மேல் சிகிச்சைக்காக திருச்சி தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தீபாராதனை காட்டும் போது தீ விபத்து ஏற்பட்டதால் உற்சவர் அம்மனுக்கு பால் அபிஷேகம் மற்றும் வஸ்திர ஹோமம், வாஸ்து சாந்தி ஹோமம், சாந்தி ஹோமம் என பரிகார பூஜைகள் செய்தனர். Samayapuram மாரியம்மன் கோவில் உற்சவர் பூஜையில் தீ விபத்து ஏற்பட்ட சம்பவம் பக்தர்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.